இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆங்கில புத்தாண்டு பிறந்துள்ளது. நிச்சயமாக புதிய உயரங்கள் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறப்பாக நாம் அனைவரும் மேலே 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 உயர்ந்து செல்வோம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கு நமக்கு இயற்கை பேராற்றலும் இயற்கையும் துணை நிற்கும் என்ற இந்த நன்னாளில் உங்களிடம் அனைவரிடம் சொல்லிக்கொண்டு மிகச்சிறப்பாக இந்த புத்தாண்டை சந்தித்து உயரங்களை அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் நானும் சிறு பிராயத்தில், சிறு வயதில் நாம் விளையாட போகும்போது நம்ம விளையாடக்கூடிய ஒரு கபடி விளையாடியிருப்போம், ஒரு கிரிக்கெட் விளையாடியிருப்போம், அல்லது ஒரு பேஸ்கெட் பால் விளையாடியிருப்போம். அப்போ எப்படி விளையாடியிருப்போம்னு சொல்லி சொன்னால், நம்ம என்ன ஆடை உடுத்தியிருக்கோமோ அது ஷர்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பனியன் போட்டிருந்திருப்போம், அந்த ஆடையோடு தான் போய் விளையாடிட்டு வந்துட்டுருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை, அது உங்கள் மகனாகட்டும் என்னுடைய மகனாகட்டும், இன்றைக்கி வந்து அந்தந்த விளையாட்டுக்கு அந்தந்த ஆடைகளை அணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். கட்டாயம் மட்டுமல்ல, அது இன்றைக்கி வந்து ஒரு தேவையாக மாறி இருக்கிறது. அப்போது நீங்கள் கோயம்புத்தூரில் பார்த்துருப்பீங்க, டெக்கத்லான் அப்படிங்கிற ஒரு கடை ஆரம்பித்து மிக வெற்றிகரமாக அந்த கடை நடந்துகிட்ருக்கு. அந்த கடையில் என்ன இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு விளையாட்டிற்கான உபகரணங்கள், குறிப்பாக ஆடைகள் வந்து ஒவ்வொரு விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த தன்மையில் தயாரிக்கப்பட்ட ஆடைகள் தான் அங்கே அதிக அளவில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. மிக சமீப காலத்தில் ஒரு ஆறு ஏழு வருடங்களில் அவர்கள் வர்த்தகத்தை இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு உதாரணம் போதும் செயற்கை நூலிழை ஆடையின் தேவை எந்த அளவுக்கு இந்தியாவில் அதிகரித்து கொண்டு வருகிறது என்று. இதுதான் உலகளாவிய நிலையும் கூட. டெக்கத்லான் அடுத்த ஒரு கடையையும் கோயம்புத்தூர் பகுதியில் ஓப்பன் பண்ணுறதுக்கு இடம் தல தேடிட்டு இருப்பதாக ஒரு தகவலும் என்னை அடைந்தது. அதேபோல் பல இரண்டாம் கட்ட நகரங்களிலும் டெக்கத்லான் நிறுவனம் தனது கிளையை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போது இந்த ஒரு உதாரணம் போதும் செயற்கை நூலிழை ஆடைகளின் தேவை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வந்து நமக்கு சொல்லும் செய்தியானது. செயற்கை நூலிழை ஆடைகளை பொறுத்தவரை இந்தியாவில் உற்பத்தியாகக்கூடிய செயற்கை நூலிழை ஆடைகளில் எட்டு சதவீதம் ஏற்றுமதியாகக்கூடிய, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய செயற்கை நூலிழை ஆடைகளின் தயாரிப்பில் எட்டு சதவீதம் மட்டுமே அதற்கான துணியை நாம் இங்கே உற்பத்தி செய்கின்றோம். மீதமுள்ள தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் துணி என்பது சீனா, கொரியா மற்றும் தைவானிலிருந்து நாம் இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இனி வரும் காலகட்டங்களில் இந்த தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் இறக்குமதி செய்யக்கூடிய அந்த ஃபேப்ரிக்கை வந்து மிக பெரிய அளவில் நம்ம அதை குறைத்து கொண்டே வந்து இங்கேயே வந்து நம்ம ஃபேப்ரிக்கை வந்து மிகச்சிறப்பாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையை எட்ட வேண்டும். அப்படி எட்டும்போது தான் இங்கே ஒரு சைடு ஒரு சைடு வந்து தேவைகள், ஆடைகளுக்கான தேவைகள் அதிகரித்து வருகிறது. இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவிற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உருவாகி கொண்டிருக்கிறது. உலகளாவிய அளவில் இந்தியாவை வந்து ஒரு மிகச்சிறந்த உற்பத்தி கேந்திரமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த எல்லாமே கூடி வரக்கூடிய இந்த சூழலை நம்ம சரியாக பயன்படுத்திட்டோம்னு சொல்லி சொன்னால் அதிக வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய இந்த தொழில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய இலக்கை அடையும். பல தொழில் முனைவோர்கள் புதிதாக வருவார்கள். இன்று நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து அதற்கான கட்டமைப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்றே நான் சொல்வேன். இந்த சூழலையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய காலகட்டம் மிக ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும் என்பது என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை.